நாகை அடுத்த பாப்பாக்கோவில் சர் ஐசக் நியூட்டன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் மாணவன் கரிஷ் 500க்கு 484 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பெற்று தனக்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளார். புவனேஷ் 474 மற்றும் சதீஷ் 474 மதிப்பெண்கள் பெற்று இருவரும் இரண்டாவது இடத்தையும், நிதிஷ் 468 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். 25 மாணவர்கள் 400 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களை சர் ஐசக் நியூட்டன் கல்வி குழுமத்தின் தாளாளர் முனைவர் ஆனந்த் அவர்கள் வெற்றி மாணவர்களை பாராட்டி வெகுமதி வழங்கி கௌரவித்தார். இயக்குனர் சங்கர் அவர்கள் வெற்றி பெற்றவர்களை பாராட்டினார். ஆலோசகர் மற்றும் இரு பள்ளி முதல்வர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிர்வாகம் மாவட்ட அளவில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களையும் அவர்களின் பெற்றோர்களையும் மதிப்பெண் பெற உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றது.
This achievement came not only by the hard work of the students, many people are behind this. One is the management. Without the support of the management, it is not possible. So the management is full support, guided by our principal ma'am. This is her guidance, and of course the teachers who worked very hard and the students worked very hard.
எங்க போனாலும் அந்த பிராண்டோடையும் டிசிப்ளினோடையும் ஹார்ட் ஒர்க்கிங்கோட இருக்கணும். So this is our third set. In the first set they have got 75%. Now this team has approached around 80%. So 80% is not a good thing. எல்லாரோட ஆவரேஜும் some children may excel in first, some children வந்து லோவாக இருப்பாங்க. பட் எல்லாரும் ஒரே way together if we progress, then only we can able to achieve this good percentage. So I hope so next year இன்னும் நல்லா வரணும். நீங்கள் 11th and 12th all have to succeed in your life and you have to join in your desired course. நீங்கள்
நிற்கிறேன் அப்படின்னா இது என்னுடைய கல்வி. ரொம்ப நான் ஒன்றும் அதிகமாக வாங்கலை, என்றைக்கோ ஒரு நாள் நான் சேர்த்து வச்சது இன்றைக்கி பயன்படுது. அதனால் இந்த கல்வி செல்வம் ஒண்டி தான் யாராலையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. பணம் எவ்வளோ போயிருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் நான் படித்ததை யாருமே இன்னும் என்கிட்ட யாரும் பிடுங்கி எடுக்கலை, திங்கவும் இல்லை யாரும் பிடுங்கி. அதனால் அந்த கல்வியை ஒண்டி எந்த அளவுக்கு உங்களால் பலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பலப்படுத்தி வாழ்க்கையில் நல்ல பெரிய செயல்களை நீங்கள் சாதிக்க வேண்டும்.
மாணவர்களை சிறந்தவர்களாக காக்க வேண்டும். இன்னைக்கு வந்து காவியம் 412 மார்க் எடுத்ததுனால தெம்பா உட்காந்துருந்தாரு. அது மாதிரி இன்னைக்கு அந்த இதுதான் உங்களுக்கு. நீங்க இன்னைக்கு என்ன எங்க மேல கோவப்பட்டாலும் சரி, ஏன்னா எங்களோட சிஸ்டம் இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணி ஆகணும். இதுக்கெல்லாம் நீங்கள் உடன்பட்டு நீங்கள் ட்ராவல், வேறு எந்த நீங்கள் டியூஷன் போகணும் அது போகணும்லாம் கிடையாது. இன்னைக்கு கரீஷா இருக்கட்டும், சிபிஎஸ்சியில் முதல் மாணவராக இருந்த சுஜனா இருக்கட்டும், யாருமே டியூஷன்லாம் போகல. இங்கே கொடுக்குற கிளாஸ் ட்ராவல் பண்ணதுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு அவர்களால் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நிச்சயமாகவே நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் வந்து 11th வந்து we have goal வந்து 10thங்கிறது entry point of selecting the choosing the course. இன்னும் போக வேண்டிய தூரங்கிறது நிறைய இருக்கு. இன்னும் 11th 12th படிக்கணும், அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் படிக்கணும். நீங்கள் இப்பயே ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி நான் வந்து இன்ஜினியரிங் போக போகிறேன், நான் மெடிசன் போக போகிறேன் அப்படின்ற சூழலில் இருப்பீங்க. அது மாதிரி உங்களுக்கு இன்ஜினியரிங் போகணும், மெடிசன் போகணும்னா நீங்கள் அதுக்கு அது கரெக்டாக அதுக்கு என்ன எந்த சாய்ஸ் ஆஃப் எஜுகேஷன் என்ன நல்லா இருக்குங்கிறத செக் பண்ணி நீங்கள் அனைத்து மாணவர்களுமே சிபிஎஸ்சிக்கும் எலிஜிபிளான ஸ்டூடெண்ட்ஸ் தான். 11th CBSE உங்களுக்கு வேணும்னா சிபிஎஸ்சி we have given அது கொடுப்போம், will give CBSE. இந்த மாதிரி அதே மாதிரி தான் 10th Sujan வந்து 489 எடுத்துட்டு 11th 12th ரொம்ப ஆசிலேஷன் இருந்தார், சிபிஎஸ்சி போனால் சக்ஸஸ் பண்ண முடியுமான்றது. இன்னைக்கு வந்து நாகை திருவாரூர் மாவட்டத்திலேயே சுஜன் வந்து 475 மார்க் எடுத்து வந்துடுறார். இது வந்து ஓவர் நைட்டில் சக்ஸஸ் ஆகிடல, இதுக்கான உழைப்பு அவர்கிட்ட கடுமையாக இருந்துச்சு. எங்கள் ஃபேக்கல்ட்டி டீம் ஒர்க் பண்ணாங்க. அதே மாதிரி சூழல் தான் இன்னைக்கு வந்து இப்போ இந்த சப்ஜெக்டில் ஃபர்ஸ்ட்டில் இன்னும் ஃபேக்கல்ட்டி டீம் இன்னும் நிறைய பேர் எங்களோட இணைவு இருக்கிறார்கள். மிகப்பெரிய பள்ளிகள்லாம் பயின்றவர்கள்லாம் எங்களோட இணைவு, பணியாற்றியவர்கள்லாம் எங்களோட இணைவு இருக்கிறார்கள். மிக சிறந்த கல்வியை தொடர்ந்து இங்கு கொடுத்து கொண்டிருப்போம். தொடர்ந்து உங்கள் மாணவர்களை சிறப்பான மாணவர்களாக உருவாக்குவதுதான் சர் ஐசக் நியூட்டன் பள்ளியின் நோக்கம். நிச்சயமான வெற்றியை உங்கள் குழந்தைகளுக்கு பெற்றுத் தருவோம் என்று கூறி அனைவருக்கும் வந்தமைக்கு வாழ்த்துக்கள் கூறி.
4 ஸ்டூடெண்ட்ஸ் 400. அடுத்த டைம் 4 or 6 something சொன்னார் நம்பரு. இந்த வாட்டி அவுட் ஆஃப் 40ல 18 above student above 400. அதாவது 25 students 400, 25 and above students above 400 out of 40. And then overall pass percent, overall percentage, overall percentage அந்த டோட்டலாக எல்லாரோட மார்க்கிங் போட்டு பார்த்தா எல்லாருமே 80 and above percentage. சில பேர் கூட எடுத்திருக்காங்க. டெஃபினட்டாக ஃபர்ஸ்ட் நான் எப்பயுமே ஸ்டூடெண்ட் தான் ஆரம்பிப்பேன். ஆனால் first I would like to appreciate உங்கள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் headmaster principal and CBSE school பிரின்சிபலில் வந்து அவங்க செப்பரேட் பண்ணால் கூட நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் எங்களோட தமிழ் ஐயா திருமுருகன் சார், அப்புறம் maths madam Divya madam, Sethupathi science, Irudayaraj sir, English வந்து அருண் இருக்காரா? இங்க இருக்காரா? அருண் சார், இவர்களெல்லாம் பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா பெரிய விஷயம் என்னன்னா இன்னைக்கு ஒரு நாள் நம்ம அதுக்கப்புறம் ஜேஇல பாஸ் பண்ணி இன்ஜினியரிங் இது ஆர்இசி சாரி என்ஐடி ஆர் ஐஐடிலாம் போகிறது. இப்போ நம்ம அவ்வளோ பின்னாடி இருக்கோம். இப்போ நம்ம வந்து டீச்சர்கிட்ட ஸ்கூல் ஃபோன் பண்ணி ஏன் சனிக்கிழமை வைக்கிறீங்க, ஏன் ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறீங்கன்னா, நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து ஒழுங்காக படிச்சிருக்கணும். சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா கொஞ்சம் நல்லா எஜுகேட் பண்ணியிருக்கணும். சின்ன வயசுலேருந்து எல்லாம் பண்ணணும். ஆனால் 12th mark வந்த பிறகு அந்த டிவியில் பார்த்துட்டு சார் அங்கெல்லாம் 400 990 எடுத்திருக்காங்க, அங்கெல்லாம் நீட்டுக்கு போகிறாங்க, அங்கெல்லாம் ஜேஇக்கு போகிறாங்கன்னா அது சாதாரண வேலை இல்லை. இது பெரிய செய்தி. நீங்கள் 18 ஆண்டு கால கல்வி உழைப்புல தான் வெற்றி பெற முடியும். ஏன்னா நேற்று நான் ஒரு ஏதோ மார்க் போட்டாங்க, ஏதோ பண்ணோம், பாஸ் பண்ணோம், டிகிரி வாங்கிட்டோம், வாழ்ந்தோம். அப்ப காம்படிஷனே கிடையாது, படிச்சவனுக்கு வேலை இருந்துச்சு. இப்ப நல்லா படிச்சவனுக்கு தகுதியானவனுக்கு தான், நல்லா படிச்சு அதுல நல்லா தகுதியானவனுக்கு தான் வேலை இருக்கு. அப்ப அந்த மாதிரி உலகத்துல இருக்கும். அப்ப நம்ம 24/7 உழைக்கணும். இப்ப பாதி குடும்பம் நாகப்பட்டினத்துல மூட்டையை கட்டிட்டு போயிடுச்சு. எங்க போயிட்டுனா நாமக்கல்ல போய் வீடு பிடிச்சி பக்கத்துலேயே ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வீடு எடுத்துக்கிட்டு பிள்ளைக்காக டிவி எல்லாம் கட் பண்ணிட்டு செல்போன் எல்லாம் எடுத்துட்டு போகாம வெறும் ஒரே ஒரு டூ வீலரை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்க போய் ஸ்கூலோட இருக்கிறது. மெட்ராஸ்ல ஒரு குடும்பம் போயிடுச்சு, ஒரு குரூப் போயிட்டாங்க, நாமக்கலுக்கு ஒரு குரூப் போயிட்டாங்க, எல்லாரும் அப்படி போயிட்டு இருக்காங்க. அப்ப அவ்வளவு தூரம் குழந்தைகளை போட்டி போட வேண்டும் உழைக்கிறாங்க. நமக்கு ஏதோ சண்டே அன்னைக்கு ஒரு நாள் வர சொன்னா ரொம்ப கஷ்டப்படுறது, அந்த சிந்தனையெல்லாம் விட்டுட்டு இவ்வளவு தூரம் போராடி நிச்சயமா வந்திருக்கீங்க. எதுக்கு நான் இதை சொல்றேன் அப்படின்னா, இவர்கள்லாம் அடுத்த ஆண்டு இன்னும் மிக சிறப்பாக பயணிக்க வேண்டிய காலகட்டங்கள். இன்னும் 2 வருஷம் 11th 12th ரொம்ப முக்கியமான ஆண்டு. வாழ்க்கைய அப்படி திருப்பி போடும். ஒரு காலேஜ் ஒரு மார்க்ல போகும், ஒரு மார்க் எடுத்துச்சுன்னா you have to pay. ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் உதாரணத்துக்கு வச்சுங்க, நீங்க ஒரு மார்க் இப்போ நீட்டில் வந்து 590 எடுத்துட்டீங்க, 589 எடுத்துருப்பீங்க. 590 எடுத்தவன் கவர்மெண்ட் காலேஜில் வெறும் 12,000 ரூபாய்க்கு படிப்பான். 589 எடுத்த நீங்கள் 7 லட்ச ரூபாலேருந்து 15 லட்ச ரூபா மாதம் செலவு, வருஷத்துக்கு செலவு பண்ணுவீங்க. இப்போ உங்களுக்கு அவங்களுக்கும் இருக்கிறது ஒரு மார்க். இந்த ஒரு mark you have to pay per year 15 lakhs. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் காலேஜில் நல்ல ப்ரொஃபசர்ஸ் இருப்பாங்க, நல்ல அனுபவம் இருக்கும், நல்ல காம்படிட்டிவான ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களோட போட்டி போடுறப்ப நம்மளோட உலகம் நல்லா மேலே இருக்கும். நீங்கள் ஒரு மார்க் குறைச்சி எடுத்ததுனால ப்ரைவேட் காலேஜ் வரப்ப ப்ரைவேட் காலேஜில் உங்களை மாதிரி செல்வந்தர்கள், பொருளாதாரத்தை நல்லா இருக்கவங்க வருவாங்க. அவருடைய மனநிலை வேறு விதமானது, அவருடைய மனநிலை வேறு விதமானது. அப்ப ஒரு பாயிண்ட் ஒரு மார்க் குறைஞ்சிச்சுன்னா இந்த 590 589 பார்த்தீங்கன்னா அந்த 590ல 60 பேர் இருப்பான், 600 பேர் இருப்பான். 589ல அதுல ஒரு 60 பேர் இருப்பான். அதனால மிக கடுமையான உலகத்துல உங்க பிள்ளைங்கெல்லாம் டிராவல் பண்ற மாதிரி இருந்துச்சு, டிராவல் பண்ற மாதிரி இருக்காங்க. அதனால நம்மளுடைய எண்ணமும் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய உழைப்பை பார்க்குறப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் உழைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இன்னைக்கு வந்து அடுத்தடுத்த லெவல் குழந்தைகளை கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு வந்து 400 above அப்படின்னா நிச்சயமா திருப்தியான ஒரு விஷயம் மார்க் தான் அது டெஃபினட்டா. ஆனா நல்லா உழைச்சிருக்கீங்க, நல்ல சந்தோஷமா இருக்கீங்க. இன்னமும் உங்களுக்கு எப்பயுமே ஒரு பேரண்ட்டுக்கு ஒரு ஆசை இருக்கு, இன்னும் ஒரு 5 மார்க் எடுத்துக்கலாம்லடா, இன்னும் ஒரு 3 மார்க் எடுத்துக்கலாம்ல அப்படிமா. இது ஏன்னா இந்த அம்மாக்களுக்கு திருப்தியே ஆகாது. நம்ம நிறைய உழைச்சிருக்கோம், அப்பா ஹஸ்பண்ட் திட்டு வாங்கியிருக்கோம், தம்பிகிட்ட திட்டு வாங்கி, இது சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுங்க, மகிழ்ச்சியா செலிப்ரேட் பண்ணுங்க.